Hi friends, welcome to our. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ ஒரு சில பேர் வந்து புதிய computer யூஸ் பண்ணுறாங்க, இன்னும் பல பேர் வந்து பழைய கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணுறாங்க. பழைய computer யூஸ் பண்ணும்போது ஸ்பீடு வந்து கூடுதலாக இருக்கிறது இல்லை. பழைய கம்ப்யூட்டர்லையும் ஸ்பீடை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுங்கிற மெத்தட்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அவங்க சிஸ்டம் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது சில சாஃப்ட்வேர்ஸ் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். இதை எப்படி நம்ம எனேபிள் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல விண்டோஸ் பிளஸ் ஆர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதுல எம்எஸ் கன்ஃபிங் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ இதுல சிஸ்டம் கான்ஃபிகரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் ஆயிடும். இதுல போயிட்டு ஸ்டார்ட் அப் அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்க. இதுல ஓபன் டாஸ்க் மேனேஜர் அப்படின்னு இருக்கு, இதை கிளிக் பண்ணுங்க. எந்தெந்த சாஃப்ட்வேர் இருக்கோ அது இப்போ ஓபன் ஆயிடும். இதுல நீங்க ஸ்டேட்டஸ் பாத்தீங்கன்னா தெரியும், எனேபிள்ல இருக்குன்னா இதை நீங்க டிசேபிள் பண்ணிக்கலாம். நீங்க டிசேபிள் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாவே உங்க computer வந்து ஆன் ஆயிடும். இனி அடுத்த செக்ஷனா நீங்க my computer right click பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் எடுத்துருங்க. இதுல அட்வான்ஸ் சிஸ்டம் செட்டிங்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. திரும்பவும் அட்வான்ஸ்ல போயிட்டு செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்க. இதுல பர்ஃபார்மன்ஸ் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். இதுல விசுவல் எஃபெக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதுல எந்த மாதிரி உங்களுக்கு தேவையோ அதே மாதிரி நீங்க கொடுத்துக்கலாம். இப்போ அனிமேஷன் டாஸ்க் பார்னு இருக்கு. உங்களுக்கு டாஸ்க் பார் வந்து அனிமேஷன் வேணுமா இல்லையா அப்படின்னு நீங்க கொடுத்துக்கலாம். இதுல இருக்கிற மெனுவை நீங்க வேணாம்னா டிசேபிள் பண்ணிக்கலாம், வேணும்னா நீங்க டிக் பண்ணி ஓகே பண்ணிக்கலாம். நீங்க அட்ஜஸ்ட் ஃபார் பெஸ்ட் அப்பியரன்ஸும் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா let Windows choose what the best of my computer, கம்ப்யூட்டருக்கு ஏதோ பெஸ்டா படுதோ அதை எடுத்துரும். இதை பண்ணாலே உங்க சிஸ்டம் வந்து கூடுதலா ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆயிடும். அடுத்ததா உங்க சிஸ்டம்ல வர அப்டேட் தான். அடிக்கடி வந்து சிஸ்டத்துல அப்டேட் வரும்போது உங்க சிஸ்டம் வந்து ஸ்லோ ஆக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம நீங்க பழைய கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணிட்டு இருந்தா உங்க சிஸ்டம் இன்னுமே ஸ்லோ ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு ஒரு புதிய ஐடியா இருக்கு. முதல்ல விண்டோஸ் பிளஸ் ஆர் கொடுத்துருங்க. இதுல ரன் பாக்ஸ் வந்து ஓபன் ஆயிடும். இந்த ரன் ஆப்ஷன்ல நீங்க services.msc அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு ஓகே பட்டன் கொடுங்க. இப்ப சர்வீசஸ் டயலாக் பாக்ஸ் வந்து ஓபன் ஆயிடும். இதுல கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா விண்டோஸ் அப்டேட் அப்படின்னு இருக்கும். இத டபுள் கிளிக் பண்ணுங்க. டபுள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த டயலாக் பாக்ஸ் வந்து ஓபன் ஆயிடும். இதுல ஸ்டார்ட் அப் டைப் அப்படின்னு இருக்கு. நீங்க ஆட்டோமேட்டிக்கலா கொடுத்தீங்கன்னா உங்களோட சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்கலாவே அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நீங்க மேனுவலா கொடுத்து வச்சீங்கன்னா எப்பொழுதெல்லாம் நீங்க அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப மட்டும் நீங்க அப்டேட் பண்ணா போதும். நான் மேனுவலே கொடுத்து வச்சுக்கிறேன். நீங்க மேனுவலா கொடுங்க. கொடுத்துட்டு அப்ளை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தா போதும். உங்க சிஸ்டம் இப்போ ஆட்டோமேட்டிக்கலா அப்டேட் ஆகாது. உங்களுக்கு எப்ப எல்லாம் தேவைப்படுதோ அப்போ நீங்க அப்டேட் பண்ணா போதும். நெக்ஸ்ட் வந்து நோட்டிபிகேஷன். உங்க சிஸ்டம் ஓபன் பண்ணும் போதே உங்களுக்கு எக்கச்சக்க நோட்டிபிகேஷன் வந்து வந்துடும். அதுக்கு முதல்ல விண்டோஸ் கீ பிரஸ் பண்ணுங்க.
பிரஸ் பண்ணிட்டு செட்டிங்கை நீங்க கிளிக் பண்ணுங்க. இதுல சிஸ்டம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல நோட்டிபிகேஷன் அண்ட் ஆக்ஷன் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல இப்போ நோட்டிபிகேஷன் வந்து ஆன்ல இருக்கு, நீங்க ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து வராது. இப்போ இதுல சின்ன சின்ன ஆப்ஸ், அப்டேட்டோட அலர்ட், எந்த விதமான நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு வராது. இதனால உங்க சிஸ்டம் வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் வந்து டெம்பரரி ஃபைல். டெம்பரரி ஃபைலை எப்படி நம்ம கிளியர் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். முதல்ல விண்டோஸ் பிளஸ் ஆர் கீ அமர்த்திடுங்க. இதுல ரன் ஆப்ஷன் வந்து வந்துடும். இதுல வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து பெர்சன்டேஜ் கொடுத்துருங்க. சென்டர்ல வந்து டெம்ப் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்புறமா ஓகே பட்டன் கொடுத்துருங்க. இதுல கொஞ்சம் டெம்பரரி ஃபைல் இருக்கும். இதை நீங்க கண்ட்ரோல் ஏ கொடுத்து டெலிட் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. நெக்ஸ்டா கண்டினியூ கொடுங்க. இப்போ ஃபைல்ஸ் வந்து டெலிட் ஆயிடுச்சு. ஒரு சில ஃபைல்ஸ் வந்து இருக்கு. திரும்பவும் நீங்க ஓபன் பண்ணும்போது நீங்க டெலிட் பண்ணா போதும். திரும்பவும் விண்டோஸ் ஆர் கே பிரஸ் பண்ணுங்க. திரும்ப டெம்ப் அப்படின்னு மட்டும் கொடுத்துருங்க. கொடுக்கும்போது இதுலயும் ஒரு சில டெம்பரரி ஃபைல் வந்து ஓபன் ஆயிடும். இதையும் டெலிட் கொடுத்துருங்க. இப்போ இதுவும் டெலிட் ஆயிடுச்சு. இந்த டெம்பரரி ஃபைலை நீங்க க்ளோஸ் பண்ணும்போது இன்னும் உங்க சிஸ்டம் வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆயிடும். நெக்ஸ்டா திரும்ப திரும்ப டெம்பரரி ஃபைல்ஸ் இப்படி க்ளோஸ் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு செட்டிங்ஸ் போயிட்டு இதுல சிஸ்டம் அப்படின்னு இருக்கும், கிளிக் பண்ணுங்க. ஸ்டோரேஜ் அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்க. இதுல வந்து storage sense can automatically free up space அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணுங்க. இதுல வந்து ஸ்டோரேஜ் சென்ஸ் இருக்கும். ஆட்டோமேட்டிக்கலாவே உங்க ஃபைல்ஸ் அப்புறமா ரீசைக்கிள் பின் ஆட்டோமேட்டிக்கலாவே கிளியர் ஆயிடும். இதை ஆல்ரெடி நான் ஆன் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா உங்களோட ரீசைக்கிள் பின்னை நீங்க கிளியரா வச்சுக்கோங்க. டெஸ்க்டாப்ல எந்த ஃபைலையும் நீங்க கூடுதலா போடாதீங்க. இது மட்டும் இல்லாம பெரும்பாலும் எல்லா பழைய கம்ப்யூட்டர்லயும் வந்து ஹார்ட் டிஸ்க் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட ஸ்பீடு வந்து இன்க்ரீஸா இருக்கணும்னா SSD வந்து வாங்கி போடுங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்.